நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவரை பற்றி ஒரு பத்திரிகை எழுதுது, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இவனெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு கேவலமாக எழுதுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் ரிலேட்டிவ் இவங்க கிட்ட நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கோலோட பாதி உயரத்தை அடைஞ்சிருவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? உழைப்பு, போராட்டம், சேவை இவை மூன்றையும் கையிலெடு, உன்னை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது, எந்த சக்தியாலும் உன்னை வீழ்த்த முடியாது அப்படின்னு நான் சொல்லலை. உழைப்பு சாதிக்கிறது, சோம்பல் கனவு காண்கிறது என்று இதையும் நான் சொல்லலை. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சீங்கன்னா உழைப்பு சாதிக்கிறது, சோம்பல் கனவு காண்கிறது என்று ஒரு அறிஞரும், உழைப்பு, போராட்டம், சேவை இவை மூன்றையும் கையிலெடு, உன்னை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது என்று ஒரு அறிஞரும் கூறியுள்ளார்கள். அது யார் அப்படின்றத இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். இந்த வருஷத்தோட விஷன் என்ன, அதாவது உங்களோட எய்ம் என்னன்றதை இந்நேரம் நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் சக்ஸஸாக செய்து முடிக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை, இப்போ சொல்ல போகிற மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுவும் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல். அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முடிவில் அது உங்களுக்கே புரியும். First, number 1, friends circle and relative. இவங்க கிட்ட நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கோலோட பாதி உயரத்தை அடைஞ்சிருவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ் இவங்கக்கிட்ட உங்களோட கோலை, அதாவது உங்களோட ட்ரீமை பற்றி சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்முடைய அவசியமாக இருக்குது. காரணம், உங்கள் ரிலேட்டிவ்ஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ரெண்டு விதமான கேட்டில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ட்ரீமை பார்த்து பொறாமப்படுறவங்க, ரெண்டாவது உங்களோட கோலை பற்றி தெரியாதவங்க. இவங்க ரெண்டு பேரும் நெகட்டிவாக தான் பேசுவாங்க. அந்த காரணத்தினால நம்ம ஹார்ட்டை ஈஸியாக உடைச்சிருவாங்க. அந்த டைமில் உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் சுக்குநூறாக உடஞ்சி போயிருக்கும். அதில் நீங்கள் இருந்து வெளியில் வர்றதுக்கு பல வாரங்கள் ஆரம்பித்து சில மாதங்கள் கூட ஆகலாம். ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சில நேரத்தில் நம்ம ஃபேமிலி கூட நெகட்டிவாக பேச வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபேமிலியே அப்படி பேசுகிறாங்க அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வரும். அவங்க பொறாமையில் பேச மாட்டாங்க, பட் நம்மளோட திறமையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. நம்ம எங்கேயும் ஏமாந்துருவோமோ, நம்ம பிள்ளை ஏமாந்துருமோ அப்படின்ற பயத்தில் அவங்க அப்படி பேசுவாங்க. அந்த காரணத்தினால தான் கொஞ்ச நாளைக்கு அவங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறது பெஸ்ட். நம்பர் 2, இது ரொம்ப முக்கியங்க, பட் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான், டைம் வேஸ்ட். இந்த டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய எந்த வேலையும் நம்ம செய்யவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த சோசியல் மீடியாவை லிமிட்டாக பயன்படுத்தாட்டி நாம் ஈஸியாக அதுக்கு அடிக்ட் ஆயிடுவோம். ஸோ சோசியல் மீடியாவை கேர்ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. இந்த விஷயத்தில் நம்ம வீக்காக இருந்தால் இதுவும் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணக்கூடிய டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
நம்பர் 3, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். உங்களோட கோலை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பலவிதமான தடைகள் வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா, நாம் எந்த விஷயத்தில் வீக்காக இருக்கோமோ அங்கே தான் ஃபஸ்ட்டு அடி விழும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நெருக்கமான சிலர் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுவோம். அது கூட நம்மளோட கோலை தான் தடுக்கும். உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். நாம் நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணுற வரை உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுவும் டைமை கன்சிடர் பண்ணாமல். ஒரே ஒருத்தரை மட்டும் எக்ஸாம்பிளாக சொல்லி முடிக்க ஆசைப்பட்றேன். இவரை சொல்ல காரணம் எல்லோருக்கும், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எல்லோருக்கும் இவரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரே காரணத்தினால தான், வேறு எந்த காரணமும் இல்லை. நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவரை பற்றி ஒரு பத்திரிகை எழுதுது, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இவனெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு கேவலமாக எழுதுறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனந்த விகடன் பத்திரிகை. ஆனால் அவரோட ஃபோட்டோவை ஃப்ரண்ட் பேஜில் போட்டு அதன் மூலமாக அவங்க பத்திரிகை பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டாங்க இன்றைக்கு. அதற்கு காரணம் விஜயினுடைய அயராத 30 வருட உழைப்பின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. உழைப்பு, போராட்டம், சேவை இவை மூன்றையும் கையிலெடு, உன்னை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது, எந்த சக்தியாலும் உன்னை வீழ்த்த முடியாது அப்படின்னு நான் சொல்லலை, கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உழைப்பு சாதிக்கிறது, சோம்பல் கனவு காண்கிறது என்று இதை நான் சொல்லலை, அறிஞர் திசார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 3 விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சீங்கன்னா உங்களை எந்த சக்தியாலும் தடுக்கவே முடியாது. வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழர்களின் புகழ்.